மக்களே வணக்கம். நாம இன்னைக்கு வந்து ஆந்திர மாநிலத்துல சித்தூர் மாவட்டத்துல சித்தூர்ல இருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் வந்து அரகொண்டா, அதாவது இது வந்து அர்த்தகிரி மலை. அர்த்தகிரி மலைன்னா சாட்சாத் வந்துட்டு அந்த ஆஞ்சநேய சுவாமி வந்து சஞ்சீவ மலை எடுத்துட்டு வரும்போது பரதன் விட்ட அம்புல வந்து ஒரு பகுதி தான் இங்க விழுந்திருக்கு. அந்த மலை தான் வந்து இந்த அர்த்தகிரி மலைன்னு சொல்றாங்க. அதாவது அர்த்தகிரி அப்படின்னு சொன்னாவே பாதி முழு அடையில இல்லையா, அதுதான் அர்த்தகிரி மலைன்னு சொல்றாங்க. இந்த இடத்துல வந்துட்டு சுவாமி வந்து அத்தி வரத ஆஞ்சநேய சுவாமியா வந்து காட்சி கொடுத்துட்டு இருக்காருங்க. இந்த இடம் பாருங்க. இந்த இடம் வந்து ஒரு தீர்த்த குளம் இருக்கு. அந்த தீர்த்த குளத்துக்கு வந்து பாருங்க. இந்த தீர்த்த குளத்தோட மகிமையை வந்துட்டு எப்படி சொல்றதுன்னே நமக்கு வந்து தெரியல. என்னன்னா இந்த தீர்த்த குளத்துல வந்து அந்த தண்ணியை எடுத்து நம்ம வந்து குடிச்சோம் அப்படின்னு சொன்னா நம்ம உடம்புல வந்து இருக்கிற அவ்வளவு வியாதியும் வந்துட்டு கண்டிப்பா வந்து குணமடையும்னு சொல்லிட்டு நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இது வந்து சாட்சாத் வந்து சஞ்சீவ் மலைன்னே சொல்லும் போது அப்புறம் இன்னும் என்ன இருக்குங்க. இது மட்டும் இல்லாம இந்த இடத்துல வந்து மண் இருக்குங்க. அது வந்து இங்க இருக்கிற சுவாமிகள் வந்து அந்த மண்ணு கொடுக்குறாங்க. அந்த மண்ணை எடுத்து வந்து நம்ம உடம்புல வந்து பூசி ஒரு 3 நாள் நம்ம இங்கேயே தங்கி இருந்து சுவாமியை வந்து தரிசிச்சோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நம்ம உடம்புல இருக்கிற பிணிகளும் தீரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறாங்க. கண்டிப்பா நீங்களும் வந்துட்டு இந்த இடத்துக்கு வந்து இந்த புஷ்கரணில வந்து நீங்க வந்து குளிச்சுட்டு இந்த தீர்த்தத்தை குடிங்க. இந்த மண்ணை வந்து உடம்புல தடவி 3 நாள் இங்கேயே தங்கி சுவாமி நீங்க தரிசிச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு எல்லா பலனும் வந்துட்டு கிடைச்சி உங்களோட உடம்பு பிணிகளும் தீரும். இந்த இடம் இந்த தீர்த்த குளம். பாருங்க எப்படி அழகா இருக்குன்னு சொல்லிட்டுன்னு. முன்னாடி ஒரு ஆஞ்சநேயர், அதுக்கப்புறம் இந்த தீர்த்த குளம், இந்த அமைதியான ஒரு சூழலுக்கு நடுவில் இது அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்த நீங்க கண்டிப்பா நீங்க வாங்க. மேல நீங்க வந்து ஆன்மீக தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா என்னோட சேனல் வந்து நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.